Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபிமாக வந்திருக்கேன். அது என்ன, வாழைத்தண்டு வச்சு தான் பண்ண போகிறோம். வாழைத்தண்டு வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பண்ணுறேன். டின்னருக்கும் இப்படி பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். இப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ நான் இன்றைக்கி இந்த வாழைத்தடை வாழைத்தண்டு வச்சு இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பீஸு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணுவோம். தேங்காய் போட்டு இங்கே வந்து கேரளாவில் தோரன்னு சொல்லுவாங்க, தேங்காய் போட்டு பண்ணுறது. அப்புறம் வந்து பொரியல் பண்ணலாம். அது வந்து குழம்பு, தேங்காய் அரைச்ச குழம்பு பண்ணலாம். இதை போட்டு நல்லா இருக்கும். ஓகே, நிறைய கறியெல்லாம் இதில் வச்சு பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் சேர்ந்த ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இப்போ முதல்ல நாம் இதை நீட்டாக கட் பண்ணணும். கட் பண்ணது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் பிகினர்ஸுக்காக காட்டுறேன். இந்த ரெண்டு சைடும் கட் பண்ணி த்ரோ பண்ணிடலாம். அது மேலே உள்ள இந்த தோடெல்லாம் மாற்றிடலாம். மாற்றும் போது இப்படி கிடக்கி பாருங்கள். இதை வந்து சின்னதாக ஒரு தின்னான ஒரு ஸ்கின் மாதிரி இருக்கும், அதையும் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்துடலாம். இதில் ஜூஸ் எல்லாம் கூட போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வாழைத்தண்டு. இப்படி கட் பண்ணும்போது இடையில இப்படி நார் நாராக வரும். அதை இப்படி கைவிரலில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருங்க. இப்படி பண்ணிட்டா போதும். எல்லா பீஸும் கட் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். அதை இப்படி நம்ம மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நார் வரும், அதை எடுத்து போட்டுடலாம்.
இனி இதையெல்லாம் சின்ன பீஸாக கட் பண்ணணும். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ரொம்ப பெரிய பீஸாக போட்டால் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட நாம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்க்கணும். ஸோ ஒரு அரை டீஸ்பூன் வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துருக்குறோம். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வேண்டாம், அதை விடையும் கம்மியாக போதும். கால் டீஸ்பூனுக்கும் பாதி போட்டால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்க்கணுன்னு தேவையில்லை, நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பீஸ் இஞ்சி கூட சேர்க்கணும், அதை விட்டு போச்சு. அதை வந்து நான் இப்போ சின்ன ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துட்டேன். அதான் சீக்கிரமாக அரைஞ்சி கிடச்சிது. இப்போ வந்து ரெண்டு கப்பு தோசை மாவு எடுத்துருக்கிறேன். நம்ம எப்போவுமே வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தோசை மாவு. அது கூட நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த வாழைத்தண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு தோசை ஊற்றக்கூடிய அந்த பதம் வரணும் நம்ம தோசை மாவு. ஏன்னா ரொம்ப தண்ணியானாலும் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கெட்டியானாலும் நமக்கு அதை வந்து பரத்தி பரத்த முடியாது. அதனால் கரெக்ட் அளவுக்கு மாவு எடுத்துடலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ கல் காஞ்சிடுச்சு. இப்போ தோசை மாவு ஊற்றிடலாம். அருமையாக இருக்கும் இந்த வாழைத்தண்டு தோசை. கட்டாயம் பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியானதும் கூட. காரம் உப்பு எல்லாமே இதில் இருக்குது. அதனால் சட்னியெல்லாம் இல்லாமல் கூட சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். நல்லா வேகட்டும். சீக்கிரமாக வெந்துடும், டைமெல்லாம் ஆகாது. பாருங்கள், அந்த சைடு நல்லா சோந்துருச்சு. திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போடாமே நமக்கு இந்த தோசை பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள் வாழைத்தண்டு தோசை. அப்புறம் ஒன்று நமக்கு திருப்பி போடாமையும் ஒன்று பண்ணலாம். இப்போ ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டேன். மாவு ஊற்றலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போதும். இப்போ ஆயில் சேர்த்துட்டோம். இதை வந்து நாம் இப்போ மூடி வைக்கணும். மூடி வச்சு வேக வைக்கலாம். அப்போ நம்ம திருப்பி போட தேவையில்லை. ஒரு நிமிஷம் மூடி வச்சா போதும். பாருங்க, இந்த மாதிரி டைமில் மூடி வைங்க. பாருங்கள், அந்த சைடெலாம் நல்லா சிவந்துடுச்சு. இப்போ வந்து மடித்து எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.
ஓகே, ஹெல்த்தியான தோசை. இந்த வாழைத்தண்டெல்லாம் சாப்பிடாத குழந்தைகளுக்கும் எல்லாம் இப்படி கொடுக்குறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா எல்லோரும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இது கூட சட்னி எதாவது வச்சு சாப்பிடலாம். இல்லை குழந்தைகளுக்கு தனியாகவும் இதை கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you.